எப்ப எல்லாரும் லிசன் பண்ணுங்க கொஞ்சம். என்ன வந்த குந்தாணிக்கு? சொல்லு ரம்யா. எல்லாரும் லஞ்ச் பிரேக்குக்கு அப்புறம் எல்லாரும் கம்ப்யூட்டர் லேபுக்கு போகணுமா? சோ சீக்கிரம் சாப்பிட்டு முடிச்சிருங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் மிஸ் இப்பதான் சொல்லி விட்டாங்க. இப்ப ரம்யா, லஞ்ச் பிரேக்குக்கு அப்புறமா இங்கிலீஷ் பீரியட், நீ என்ன லேபுக்கு போனாங்க? அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்பதான் சொன்னாங்க. நான் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வரும்போது தான் பார்த்துட்டு கம்ப்யூட்டர் மிஸ் தான் சொன்னாங்க, அவ்வளோ லேபுக்கு கூப்பிட்டு வந்துட்டு பிராக்டிகல் இருக்குன்னு. கம்ப்யூட்டர் மிஸ் ஸ்டைலாக தான் பேசுவாங்க மேடம். இங்க பாரு, சும்மா என்கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காத. எதா இருந்தாலும் நீ கம்ப்யூட்டர் மிஸ்டே போய் கேளு. பூமாரி விடு, எதுக்கு நீ இந்த சிடு மூஞ்சிட்டு எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கா? ஒருவேளை இங்கிலீஷ் டீச்சர்ட்ட இருந்து வாங்கியிருப்பாங்களோ கம்ப்யூட்டர் மிஸ் பீட? இருக்கலாம். கம்ப்யூட்டர் லேபுக்கு போறது கூட நல்லா ஜாலியாக தான் இருக்கும். ரொம்ப நாள் ஆகி போச்சு கம்ப்யூட்டர் லேபுக்கு போய். போன வருஷம் போனது. எவ இன்னும் நீ காலையில இருந்து இந்த டைலாக்கை விடலையாவே? எப்ப பார்த்தாலும் உன்னைய போன வருஷம் பார்த்தது, இந்த வருஷம் தான் உன்னைய பாக்கேங்க. போன வருஷம் தின்னது, இந்த வருஷம் தான் உன் கையால திங்கேங்க. இப்படி மாறி மாறி போன வருஷம் போன வருஷம் இழுக்காதவ, காது வலிக்குது. ஆமா, போன வருஷம் 2023ல லேபுக்கு போனது. இந்த வருஷம் 2024ல தானே நான் லேபுக்கு போறேன். அப்ப அது போன வருஷம் போனது தானே. நான் செஞ்சு வச்ச ப்ரோக்ராம் எல்லாமே கம்ப்யூட்டர்ல இருக்கான்னு பார்க்கணும். போன வருஷம் பார்த்தது, இந்த வருஷம் இருக்கான்னு நான் தெரிஞ்சுக்கிடாண்டாமா? எப்ப என்ன கொஞ்ச நேரம் நான் உன் கூட இருந்தேன்னா எனக்கு கிறுக்கு பிடிச்சிரும். நான் சாப்பிட்ட கை கழுவ போறேன், வரியா இல்லையா? போன வருஷம் கை கழுவ அந்த இடத்துக்கு போனது, இந்த வருஷம் தான் இப்பதான் போறேன். ஐயோ, இவ என்னைய பைத்தியம் பிடிக்க வச்சிருவா போல இருக்கே. எவ எவ பூமாரி நில்லு, நானும் வரேன். இந்த சரண் பையன் எங்கே போனான்? காலையிலேருந்து இவன்கிட்ட பேச நான் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், பேசவே முடியல. இன்னைக்கு இவன்கிட்ட எப்படியாவது பேசியே ஆகணும். எடி சந்தி, அங்கே என்ன பண்ணுற? அது ஒன்றும் இல்லைப்ப, சரணை தேடிக்கிட்டு இருக்கேன். அடி பைத்தியக்காரி, அவனை கிரவுண்டில் தேடிக்கிட்டு இருக்க. அவன் கேன்டீன்லலாம் இருந்தான். கேன்டீன்லையா? கேன்டீனில் நான் பார்த்தேனே, இல்லையே. அவனும் குமாரும் அந்த பக்கம் தான் போனாங்க நான் பார்க்கும்போது. ஆமாம், அவன் எதுக்கு நீ பார்க்கணும்? அவன் எதுக்கு அதுக்கு தேடிக்கிட்டு திரியிறா? கிளாஸில் வரும்போது பேச வேண்டியது தானே. அவன் கிளாஸ் ரூமில் வச்சு பார்க்கவே மாட்டேங்கிறான், திரும்பி திரும்பி இருந்துக்கிட்டுறான். இன்னைக்கு நான் கூப்பிட்டா கூட திரும்பி எட்டி கூட பார்க்க மாட்டேங்கிறான். அவன் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கான். என்னன்னு தெரியல அந்த பைத்தியக்காரனுக்கு. அதான் அவனை தேடி அலைஞ்சிட்டு இருக்கேன். ஓஹோ, அவனுக்கு தான் இந்த கிஃப்டா? ஆமாம், அவனுக்கு தான். ஓ ரைட் ரைட், நடக்கட்டும் நடக்கட்டும். சரி ஓகே பாய். எவன் நீ நினைக்க மாதிரிலாம் ஒன்றும் இல்லைப்பே. ஆ நம்பிட்டேன் நம்பிட்டேன். நம்ம சொல்கிறத ஒரு பக்கியும் நம்பாது. இந்த பயலை வேற காணும், பார்த்தா பேச கூட மாட்டேங்க. ஏன் எதுக்குன்னு தெரில. ஒருவேளை அவன் பேச வரும்போது நான் இப்படி தான் மூஞ்ச திருப்பிக்கிட்டு போனேன். அதனால ஒருவேளை நம்மளும் பேச போகும்போது அதனால மூஞ்ச திருப்பிக்கிட்டு போகணும்னு போகிறனோ.
இல்ல சரியான ஆள் தானே நீ? சும்மா இருல சரணு. ஆ நடக்கட்டும் நடக்கட்டும். இல்ல சரணு அங்க பாரு சந்தியா.
இல்லை சரண் ஒரு நிமிஷம் நில்லாம்.
இல்ல குமார், எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது. கோச் அப்பவே கூப்பிட்டு விட்டாரு பத்துக்கு என்னைய. நான் போக மறந்துட்டேன். நீ கிளாஸ்க்கு போயிட்டு இரு, நான் கோச்சை பார்த்துட்டு வந்துடுறேன். ஃபுட்பால் டீம் ஏதோ அரேஞ்ச் பண்ண என்னமோ சொல்லிட்டு இருந்தாரு.
இல்லை சரண் ஒரு நிமிஷம் நில்லு, உன்கிட்ட தான் பேசணும்.
இல்ல கொஞ்சம் நில்லுல, அதான் பேசணும்னு சொல்றாள். இங்க பாருல குமார், அவகிட்ட பேச எனக்கு எதுவும் இல்ல. அதனால நான் கிளம்புறேன். அவளை என்கிட்ட ஒன்றும் பேச வேண்டாம்னு சொல்லு. அவளை யாராவது இந்த காலேஜ்ல டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னா மட்டும் சொல்ல சொல்லு, நான் பாத்துக்கிறேன், அவ்வளவுதான். மற்றபடி அவகிட்ட பேச எனக்கு எதுவும் இல்ல. இல்ல சத்தமா பேசாத, அவளுக்கு கேட்டுற போகுது. அவளுக்கு கேட்கட்டுன்னு தான் பேசுறேன்.
இங்கே பாரு குமார், அவனோட உதவி ஒன்றும் எனக்கு தேவைப்படாதுன்னு சொல்லு. அந்த கிஃப்ட் அவனோடது தான், அவன்கிட்டே கொடுத்துரு. இந்த காலேஜில் என்னைய பார்த்துக்க எனக்கு தெரியும், யாரும் என்னைய பார்த்துக்க தேவையில்ல. இந்த கிஃப்ட்டை நேற்று எங்கள் வீட்டுக்கு வரும்போது தெரியாமல் வச்சுட்டு போயிட்டான், அதான் கொடுக்கறதுக்கு வந்தேன், வேற ஒன்றும் இல்லை. இனிமே வந்து சும்மா சும்மா தொல்லை பண்ண மாட்டேன்னு சொல்லிடு.
சந்தியா, என்னல சரணு நடக்குதுங்க? ஒன்றும் இல்லை குமார், இந்த கிஃப்ட் நீ அவளுக்கு வாங்கினது தானே? எதுக்கு அவ இப்போ எதை திருப்பி தந்துட்டு போறா? ஏன் ரெண்டு பேருக்கும் சண்டையா என்ன? இல்ல குமார், நேற்று ரொம்ப ஆசையாக அவங்க வீட்டுக்கு போனேன் பார்த்துக்க, நியூ இயர் விஷயம் அவகிட்ட இருந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடலாம், ஃபர்ஸ்ட் நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு போனேன். சரி, அவங்க வீட்டில் என்னமோ பிரச்சனை என்னன்னு தெரியல, அவள் பேச மாட்டேன்னிட்டா, பிளாக் பண்ணி எல்லாமே எல்லாத்துலேயுமே நீ பிளாக் பண்ணிட்டா. அதனால தான் நான் ஃபஸ்ட்டு நேரில் பார்க்கலான்னு சொல்லிட்டே போனேன். இல்லாட்டினா வீடியோ கால்லேயே பார்த்துட்டு இருந்திருப்பேன். சரி, இப்போ அதனால என்ன பிரச்சனை? நேரில் பார்க்கும்போது அவங்க வீட்டில் பார்த்துட்டாங்களா என்ன? இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க வீட்டில் தான் தெரியும்ல என்னைய, கோயில் கொடை கூட அவங்க வீட்டில் கூப்பிட்டு போனாங்களே, அந்த அவங்க அம்மாக்கெல்லாம் என்னைய நல்லா தெரியுன்றதுனால நல்லா தான் பேசினாங்க. சந்தியாவை வந்து அன்னைக்கு என்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. ஆனால் ஒரு தங்கச்சி மாதிரி பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக போச்சு. அவங்க என்னைய இவ்வளோ நல்லா வீட்டுக்கு கூப்பிட்டு நல்லா உட்கார வச்சு என்னை அவ்வளோ அழகாக பார்த்துக்கிறாங்க. வேற நான் அவங்க பொண்ணையே நான் விரும்புறேன்னு சொல்லி நாளைக்கு சொன்னேன்னா அவங்க என்னை என்ன நினைப்பாங்க? அதனால தான் சரி நம்மளே விலகிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். உனக்கு என்ன கிறுக்காலா பிடிச்சிருக்கு? ஏன் குமார் இவ்வளோ கோவப்படுற? உன்னை என்ன சொல்லி திட்டேனே எனக்கு தெரியல. இல்லை குமார், ஒரே காலேஜ்னு தான் அவங்க அம்மாவுக்கு தெரியும். நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ்ல படிக்கிறோம்னு சொல்லவே இல்லை. அவளும் என்னைய தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கல, நானும் அவளை தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கல. அதனால தான் இதான் என்னோட பொண்ணு, பத்திரமா பார்த்துக்கன்னு சொல்லும்போது வேற நான் என்ன பண்றது? அவள் என்னோட கிளாஸ் தான், நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொன்னா நாளைக்கு ஏதாவது ஒன்று சொல்லும்போது அப்பவே இந்த பையன் நம்ம வீட்டுக்கு வந்தானே, அப்போ இவங்க மனசுல இந்த மாதிரி என்ன தான் இருந்திருக்குன்னு நினைச்சிட்டாங்கன்னா என்ன பண்றது? இந்த பையன் நம்மளை முட்டாளாக்கிட்டான்னு நினைப்பாங்க. அவங்க பொண்ணு மேலேயும் அவங்களுக்கு கோவம் வரும். அவங்க அண்ணன் தங்கச்சி மாதிரின்னு சொல்லும்போது நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்றோம்னு அந்த இடத்துல சொல்லவா முடியும்? இதுல வேற சந்தியா இன்னும் என்னை லவ் பண்றேன்னு சொல்லவே இல்லை. அவ ஜஸ்ட் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கா. அதனால நானும் ஓப்பனா அவங்க அம்மா கிட்ட போயிட்டு இவ என் லவ்வர் தான், நான் இவளை விரும்புறேன், இவளை கல்யாணம் பண்ண ஆசைப்படுறேன் நான் போய் பேசவா முடியும்? நீ சொல்றதெல்லாம் சரிதான், அதுக்குன்னு தங்கச்சியாவே ஏத்துக்க முடிவு பண்ணிட்டியா? இங்க பாரு குமாரு, அவங்க என்னைய ஒரு பையன் மாதிரி நினைக்காம அந்த பிள்ளைய விரும்புற ஒரு பையனா மட்டும் என்னைய நினைச்சாங்கன்னு வை, என்னை எதிர்த்து என் பொண்ணை பேசாத, என் பொண்ணுகிட்ட பழகாத, நீ வராதன்னு சொல்லி சொன்னா கூட நான் அந்த பொண்ணை அவங்க வீட்டை எதிர்த்து அந்த பொண்ணை கூட்டிட்டு வர முடியும். ஆனா பையன் மாதிரின்னு சொல்லி அன்பால பேசும்போது நம்ம அந்த அன்புக்கு கட்டுப்பட்டு நின்றுதான் ஆகணும். போடா, நீ என்னதான் காரணம் சொன்னாலும் என்னையெல்லாம் ஏத்துக்க முடியாது. ஆனா எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு சந்தியா உங்ககிட்ட பேச வரும்போதெல்லாம் சிரிச்ச முகத்தோட தான் வந்தா. நீ தான் இப்ப அவளை வெறுப்பேத்தி அனுப்பிட்ட. பரவாயில்ல பரவாயில்ல, அவளுக்கு என் மேல ஏற்கனவே ஒரு சின்ன சாஃப்ட் கார்னர் உண்டு. நேற்று வேற அவங்க அப்பா அங்கே ஆக்சிடென்ட் ஆகி கிடந்தாங்க. அவங்கள கொண்டு போய் வீட்டில் சேர்த்ததுனால என்னமோ அவளுக்கு என் மேல ஒரு எக்ஸ்ட்ரா பாசம் வந்துச்சோ என்னமோ. அந்த இது அவளுக்கு ஒரு வேளை லவ்வா மாறிச்சுன்னா அவளுக்கு இன்னுமே அது கஷ்டமாகும்ல. அதனால இப்பவே அவாய்ட் பண்றது தான் நல்லது. என்னமோ போ. இந்தா, நீ இந்த கிஃப்டை கையில கொடுத்துட்டு வந்தியா, சும்மா வேண்டாம் விருப்புக்கு வீட்டில் வச்சுட்டு வந்தியா? நான் அங்கே சோஃபாலே வச்சுட்டு வந்துட்டேன், அவகிட்ட கொடுக்கல. அவங்க அம்மாக்காக இப்போ உன்னோட லவ்வை விட்டு கொடுத்துட்ட அதானே?
என்ன இவா வாயை புலந்துக்கிட்டு நிக்கா? எலா உமா, உமா,
என்ன பெரிய பொண்ணு?
என்னலா வாயை புலந்துக்கிட்டு நிக்கா?
இல்ல பெரிய பொண்ணு, லட்சுமி அக்கா வீட்டுல இவ்வளோ சில்வர் பாத்திரமும் பித்தளை பாத்திரமுமான்னு எனக்கு அப்படியே ஷாக் ஆயிட்டு. எல்லாம் இதெல்லாம் எங்க அம்மா வச்சிருந்த பொருள் அவ்வளவும். இதெல்லாம் நம்ம என்ன உபயோகப்படுத்த போறோம்னு அங்க மேலே தூக்கி போட்டு வச்சிருந்தேன் பரன்ல. சரி, இனிமே பொங்கலுக்கு வீடு கிளீன் பண்ணணும்ல, எல்லாம் தூசி அடைஞ்சவே இருக்கும். கொஞ்சம் எல்லாத்தையும் கழுவி கழுவி கவுத்தி காய வச்சு மறுபடியும் மேலே எடுத்து வச்சுட்டோன்னு வையி, பிள்ளைகளை கட்டி கொடுக்கும் போது அதுகளுக்கு என்னென்ன தேவையோ பார்த்து எடுத்து கொடுத்துக்கிடலாம் பத்தியா? அதுக்குதான். பரவாயில்ல லட்சுமி அக்கோ, உங்க பிள்ளைகளுக்கு நீங்க நல்லா எல்லாம் எடுத்து எடுத்து பத்திரமா வச்சு வச்சிருக்கீங்க. நானும் தான் இருக்கேனே, என்ன புது பாத்திரம் இருந்தாலும் சரி உடனே புழங்கிடணும் அப்படின்னு உடனே புழங்கி அதை அழுக்கா ஆக்கிருவேன் பார்த்துக்கிடுங்க. ஒண்ணுக்காவாத வரைக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பேன். நீங்க பரவாயில்லக்கா, எல்லாம் எடுத்து வச்சிருக்கிய, நல்லா சின்ன சின்ன பொருளை கூட விடாம. ஆமா, வேற நாளைக்கு சீர்வரிசை பொருள் பொம்பளை பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்ல, அப்ப இதுல தேவைப்படியதை எடுத்து போட்டுக்கிட வேண்டியதுதான். எவளுக்கு என்ன வேணுமோ எடுத்துட்டு போங்கன்னு. ஆமா லட்சுமி, நீங்க சொல்லியது சரிதான். நம்ம என்ன பெரிய பொண்ணு மாதிரியா? பெரிய பொண்ணுக்கு அவிய அண்ணே வீடு பால் காய்ப்புக்கு வீட்டில் அவ்வளோ சீர் பொருளாம் வாங்கி கொடுக்காராம். நமக்கு அந்த மாதிரி யார் வாங்கி தருவா சொல்லுங்க? நம்ம பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்தா கூட அந்த மாதிரி செய்ய முடியாதப்பா.
ஏ அப்பா, எங்க மைனியை விட மேலே வைத்தறிச்சல்ல பொங்கியால.
இல்லை பெரிய பொண்ணு சொன்னேன்.
நல்லா சொன்னாப்போ, உன் வயித்தெரிச்சல் நல்லா உன் மூஞ்சிலே தெரியுது.
நான் வைத்தறிச்சல் பட்டு என்ன ஆக போகுது? என் மகளுக்கு நான்லாம் வீட்டில் கிடக்கிற பழசு பட்ட பாத்திரத்தோட தான் அள்ளி கொடுக்கணும். புதுசாலாம் எங்கே போய் வாங்கி கொடுக்க? நீ தான் கையில் இருந்தாலும் கொடுக்காண்டியே, மாமியா வீட்டுக்குள்ள போகுதுன்னு. ஆமா, கட்டி கொடுத்த அப்புறம் மாப்பிள்ளை தானே பொண்ணை பார்த்துக்கிடணும், இவெல்லாம் கொண்டு போய் கொடுக்கணும். நான்லாம் கொடுக்க மாட்டேன். நான்லாம் நகையே கேட்காத மாப்பிள்ளையா தான் பார்த்து கட்டி கொடுப்பேன் என் பிள்ளைய.
அப்பனா கடைசி வரைக்கும் நீ உன் பிள்ளைய உன் வீட்டிலேயே தான் வச்சிருக்கணும்.
என் பிள்ளையெல்லாம் அப்படியே கொத்தோட தூக்கிட்டு போயிடுவாங்க. என் பிள்ளை அவ்வளோ அழகு. நகையே வேண்டாம் பொண்ணை மட்டும் கொடுங்கன்னு கட்டிட்டு போவானா இல்லையான்னு பாரு. இனிமே வேற காலத்துல அப்படி இருந்தா சந்தோஷம்தான். சரி வாங்க வேலையை பார்ப்போம். ஆமா பின்ன என்ன, நகை போற போக்குக்கு நகையை போட்டு எங்க கட்டி கொடுக்க முடியும்? ஆமா லட்சு, உங்க மோளுக்கு எவ்வளவு பவுன் நகை சேர்த்து வச்சிருக்கிய? தள்ளிக்கலாம், நகைக்கு நான் எங்க போறது? போய் நகை கடையில கொள்ளதான் அடிக்கணும். பாத்திய பெரிய பொண்ணு, இந்த லட்சுவை நகையை பத்தி கேட்ட உடனே எப்படி குடுகுடுன்னு உள்ள ஓடிட்டு போயிரு. எப்படியும் ஒவ்வொரு பிள்ளைக்கும் 40-50 பவுன் சேர்த்து வச்சிருக்கோம் லட்சு. நம்ம கிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் எப்படி ஓடுது.
எது 40-50 பவுனு நீ பார்த்த?
எல்லாம் பெரிய பொண்ணு, லட்சுவை பத்தி உனக்கு தெரியல, அதனாலதான் நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க. தண்டபாணி என்ன வந்த அப்புறமா எவ்வளோ தடவை அவிய நகை கடைக்கு போயிருக்காவ தெரியுமா நகை வாங்குறதுக்கு. உன்கிட்ட சொல்லாம கொள்ளாம இந்தா சந்தைக்கு போறேன், காய் வாங்க போறேன், அது வாங்க போறேன், இது வாங்க போறேன்னாலும் அப்பப்போ தேங்காய் வெட்டினாலும் சரி மாங்காய் வெட்டினாலும் சரி என்னதுனாலும் பல்கா கிடைக்க காசுல போய் நகை வாங்கிரியது.
ஆமாம், உன்கிட்ட சொல்லிட்டு தானே வாங்க போறாவ.
சும்மா இரு பெரிய பொண்ணு, நீ விவரம் தெரியாம பேசிக்கிட்டு இருக்க. நீ வந்து ஒரு பச்சை குழந்தை மாதிரி அவியலுக்கு. அவிய நீ என்ன சொன்னாலும் நம்புற. நான்லாம் உஷாரா இருக்கிறதுனால தான் நான் கண்டுபிடிக்கேன்.
ஆமாம் ஆமாம்மா, கண்டுபிடிச்சி கிழிச்சிட்டா.
நீ நம்பினா நம்பு, நம்பலனா போ. பெரிய பொண்ணு, ஆஹா, லட்சுக்கு நம்ம பேசுனது கேட்டுட்டு வழக்கு மரம் கையுமா வந்து நிக்கு. பெரிய பொண்ணு, நீ நல்லா உயரமா இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த ஒட்டடை கொஞ்சம் இந்த விளக்கு மாத்த வச்சு அடிச்சு தரியா? நல்ல வேளை நம்மள அடிக்கிறதுக்கு விளக்கு மாத்த தூக்கிட்டு வரல. எங்க வீட்டுக்காரர் இருந்தா அவரே ஒட்டடை அடிச்சிருவாரு பத்துக்க எப்பயும். அவரு கோச்சிக்கிட்டு கிளாச்சிக்கிட்டு போயிட்டாரு இனிமே தோட்டத்துக்கு. நீ தான் கொஞ்சம் இந்த ஒட்டடையை மட்டும் கொஞ்சம் அடிச்சுதாயா?
ஆ சரி லட்சு, நான் அடிச்சு தரேன்.
ஆமா லட்சு, தண்டபாணி என்ன இப்படி திடீர்னு கோச்சிக்கிட்டு போயிட்டாவல, இனிமே எப்படி சமாதானம் ஆவிய ரெண்டு பேரும்?
ஏலா உமா, தண்டபாணி என்னன்னா லட்சுவும் சண்டை போடியதெல்லாம் ஒரிஜினல் சண்டைன்னு நினச்சிக்கிடாத. இதெல்லாம் செல்ல சண்டைகள். இப்போ இப்படி தான் சண்டை போட்ட மாதிரி நடிச்சுக்கிடுவா பார்த்துக்க. 2 நாளைக்கு அப்புறம் தண்டபாணி எனக்கு ஏதாவது ஒன்றுன்னு வையா, ஆள் துண்டை காணும் துணியை காணோன்னு ஓடிரும். ஐயோ என் புருஷனுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு.
ஆமா ஆமா பெரிய பொண்ணு, நீ சொல்றது சரிதான். இதுக்கு முன்னாடி கூட தண்டபாணி அண்ணனுக்கு காலில் அடிபட்டு இருந்ததுக்கு தான் அதுக்கப்புறம் இவிய பாடு பார்க்க ஆரம்பிச்சாவ. அதுக்கப்புறத்துல இருந்து தான் தண்டபாணி அண்ணன் வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்டாவ.
ஆ பாத்தியா?
ஏலா, புருஷனுக்கு ஒண்ணுன்னா வேற ஒரு பொண்டாட்டிக்காரி பாடு பார்க்காண்டலாக்கும். இதெல்லாம் ஒரு விஷயம்னு நீங்க பேசுறீங்க.
அதெல்லாம் ஒத்துக்க முடியாது லட்சு. நான் அடித்து சொல்லுவேன், உங்களுக்கு தண்டபாணி அண்ணன் மேலே பாசம்தான் பாசம்தான் பாசம்தான்.
இவ்வளோ ஒருத்தி இவ்வளோ வேலையை பார்க்க சொன்னா இவ்வளோ வந்து இங்கே வெட்டி நியாயம் பேசிட்டு அடப்பழுவேன். இவனு லட்ச காலெல்லாம் தண்டபாணி என்ன வெளியாவ, அப்பயும் ஆளு எப்படி பிகு காட்டுச்சுன்னு பாத்தியா?
அதான் சொல்லியன்ல உமா, அதெல்லாம் செல்ல சண்டைகள். அவிய இவிய காலில் உளியதும் இவிய பிகு பண்ணியதும் அப்புறம் இவிய அவிய கிட்ட கோவப்படியதும் இல்லை அவிய இவிய கிட்ட கோவப்படியதும் மாறி மாறி இருக்கும். இனிமேல் 2 நாள் தண்டபாணியனே தோட்டத்தில் கிடப்பாவளா, இவிய அதுக்கப்புறம் ஓடுவாவ. வீட்டுக்காரர் சாப்பிட்டாரோ இல்லையோ என்னமோன்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் ஆள் ஓடும் தோட்டத்துக்கு. இப்படி மாறி மாறி ஒரு மாதத்துக்கு ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்கா அப்படி ஒரு சண்டையை போட்டு கிளாச்சிட்டு கிடப்பாவ ரெண்டு வாரம்.
இதுக்குதான் சின்ன பயவுள்கிட்ட இப்ப சகவாசம் வச்சுக்கிடக்கூடாதுங்கிறது.